ஜானகி சந்தேஷில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாவோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டு ரகுராம் அதிரடியாக வந்து அவங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிறாங்க. கதிரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து ஒரே கவலையோடு இருக்கா. அந்த சமயத்தில் தான் வந்து யோசிக்கிறாங்க ரகுராம், கதிரை கல்யாணம் பண்ணதுனால அவன் வந்து கஷ்டப்படக்கூடாது, அதனால் அவளோட வாழ்க்கையில் அவளோட ஆசையை வந்து லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும். கடைசி வரைக்கும் என்ன தன்னோட பொண்ணுக்காக வந்து இந்த ரகுராம் நின்னார் அப்படிங்கிற விஷயமும் அவளுக்கும் புரியணும், எனக்கும் என் பொண்ணு வந்து சாதிச்சான்னு இருக்கணும், அதுக்கு என்ன செய்யலாம், அவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் ரகுராமுக்கு வந்து ஒரு யோசனை வருது. சரி, அவளுக்கு வந்து விளையாட்டு ரொம்ப இஷ்டம் இல்லை, நிச்சயமாக பேட்மிண்டனில் பெரிய சாதிக்கிறதுக்காக ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. விடிஞ்சோடனே வந்து ரகுராம் வந்து தனாலேருந்து மொத்த குடும்பம் பார்வதி, பத்மா எல்லாரையும் கூப்பிட்றாங்க. மணி வந்து என்ன மச்சான், எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் எல்லாரையும் கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து இறங்கி வராங்க. வந்தோடனே சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை உனக்காக ஒரு விஷயம் பண்ணலான்ட்டு நான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னும் கதிர் வந்து சந்தோஷமாக ஒரு செகண்ட் வந்து நினைக்கிறாங்க. ஒரு வேளை வந்து அவங்க ஏற்றுப்பாங்களோ அப்படின்னு வந்து தனாக்கும் ஒரு செகண்ட் மனசில் ஆசை வருது. இரு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பேட்மிண்டனை வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. தனா, உன் வாழ்க்கையில் எப்படி வேணாலும் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், ஆனால் உன்னோட லட்சியத்தையும் கனவையும் வந்து எனக்காக நீ வந்து நிறைவேற்றி கொடுக்கணுமா, நீ நிறைய பரிசு பெற்று பெரிய புகழ் படணும் இந்த பேட்மிண்டனில், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. தனா வந்து தன்னோட அப்பாவை பார்த்துட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, என் லட்சியத்தை வந்து அடையிறதுக்காக வந்து நீங்கள் எனக்கு பக்கபலமாக இருக்கீங்களே, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேட்மிண்டனை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வீட்டில் ரூமில் அவங்க ரூமில் வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஃப்ளாஷ்பேக் வந்து தனா யோசிக்கிறாங்க. அப்போ கதிர் வந்து ஒரு பாக்ஸ் கிஃப்ட்டு எடுத்துகிட்டு வராங்க. நான் எப்படியும் உன் வாழ்க்கையை விட்டு போயிட போகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒரு விஷயம் உனக்காக வந்து செய்யணும், நீ உன் லட்சியத்தை எப்போதுமே அடையணும், இது என்னோட சின்ன பரிசு நீ வந்து அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அதை வந்து ஏன்டா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான், என் வாழ்க்கையில் வந்து மேற்கொண்டு பெரிய வந்து நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு கிஃப்ட்டு கொடுத்து என்னை வந்து ஐஸ் வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை தூக்கி போட்டிருப்பாங்க. இப்போ அப்பா கொடுத்தோன்னு தான் அவங்களுக்கு தனாக்கு வந்து ஞாபகம் வருது, கதிர் என்ன தான் கொடுத்துருப்பான் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக ஆசை ஆசையாக வந்து அந்த பாக்ஸ் இன்னும் கிஃப்ட்டு கூட பிரிக்காமல் ஓரமாக வந்து கிடக்கு. அதை பார்த்தோன்னே வந்து கிஃப்ட்டு வந்து பிரிக்கிறாங்க. பிரித்து பார்த்தா அதில் பேட்மிண்டன் ராக்கெட் தனாவோடது வந்து புதுசாக வாங்கி வச்சுருப்பாப்புல, அதில் தனான்னு பேர் எழுதிட்டு அதை பார்த்தோன்னே வந்து ச்சே கதிரை வந்து எவ்வளோ நல்லவனாக இருக்கான், இவனை போய் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்திருக்கோமே, ஆனால் அதையும் தாங்கிக்கிட்டு எதையுமே வெளிக்காட்டிக்காமல் இருக்கான், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். கதிர் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிச்சயமாக வந்து நான் அப்பா மனசை மாற்றி நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து வைராக்கியத்தோடு வந்து நானும் சாதிச்சு காட்டுறேன் அப்படின்னு தனா வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.